கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த மே மாதம் வாக்குத்தத்த செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நான்கு மாதங்கள் தேவன் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறார். ஏப்ரல் மாதம் கடைசி பகுதியிலே வெயில் அதிகமாய் காணப்பட்டு நம்மை வேதனைப்படுத்தினாலும் கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்தியிருக்கிறார், பாதுகாத்திருக்கிறார், நம்ம வழி நடத்தியிருக்கிறார். இம்மட்டுமாய் காத்த எபினேசரையும் காக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்கிறவராக இருக்கிறார். இந்த புதிய மாதம், இந்த மே மாதம் என்றாலே அது மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தொழில் செய்கிற கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், உழைப்பாளிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்ம எங்கெங்கெல்லாம் நீங்கள் போய் வேலை செய்கிறீர்களோ, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இந்த புதிய ஆண்டிலே, பு புதிய மாதத்திலே, இந்த புதிய கிருபையினால், இரக்கத்தினால, தயவுனால கர்த்தர் உங்களை நிறைய பிளஸ் பண்ணுவார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நிறைவே ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு இந்த மே மாதத்துக்காக ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வாக்கு தத்தம் உபாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம், உன்னை விருத்தி அடைய பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை ஒவ்வொருவரையும் விருத்தி அடைய பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். இந்த வேத வசனம் சொல்கிறது, கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உனக்கு தயை செய்து உனக்கு இரங்கி அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தி அடைய பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் நம்மை விருத்தி அடைய பண்ணுகிறவராக இருக்கிறார். இந்த மாதத்திலே பிள்ளைகளுடைய tenth result, twelfth result, eleventh result, எல்லா ரிசல்ட்டு வந்து அடுத்து காலேஜில் பிள்ளைகளை போய் சேர்க்க வேண்டும். அப்படியான காரியங்கள் உண்டு. நிறைய செலவு இனங்கள் இந்த மாதத்தில் உண்டு. என்ன செய்ய போகிறோமோ தெரியலையே. இந்த செலவுக்கு பிள்ளைகளுடைய ஃபீஸ் கட்டணுமே, காலேஜுக்கு பணம் கட்டணும், பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம் ட்ரெஸ் எடுக்கணும், பிள்ளைகளுடைய படிப்புக்கு உண்டான காரியங்கள் என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பலவிதமான எதிர்பார்ப்போடு கவலையோடு இருக்கிற இந்த வேளையிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன்னை விருத்தி அடைய பண்ணுவேன் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை விருத்தி அடைய பண்ணுகிறவராகவே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை விருத்தி அடைய பண்ணுகிறவராக இருக்கிறார். நாம் விருத்தி அடையணும். தாவீதை குறித்து நாம் பார்க்கும்போது தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான்னு சொல்லி பார்க்குறோம். சவுலோ நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு போனான். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக காணப்படுது? நாளுக்கு நாள் நாம் பலவீனப்பட்டவர்களாக காணப்படுகிறோமா அல்லது விருத்தி அடைவர்களாக காணப்படுகிறோமா? ஒருவேளை நீங்கள் நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு போயிருக்கலாம். அல்ல பிள்ளை நல்லா படிக்கிறதா, நல்லா ஆரம்பத்தில் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான், இப்போ பிள்ளை சரியாக படிக்கலை. ஆரம்பத்தில் எனக்கு வருமானம் நல்லா வந்துச்சு, இப்போ எனக்கு நல்லா வருமானம் வரல. ஆரம்பத்தில் எங்களுடைய குடும்பம் நன்றாக தான் இருந்தது, இப்படி இருக்க இருக்க ரொம்ப டேமேஜ் ஆகிட்டுருக்கு. அப்படி ஒருவேளை நீங்கள் அப்படியா நினைக்கலாம் பிரியமானவர்களே.
ஆரம்பம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ இந்த சூழ்நிலையே சரியில்லை, எல்லாம் தோய்ந்து போய் கிடக்கு, வேதனையாய் கிடக்கு, நாளுக்கு நாள் நஷ்டம், இழப்பு, வேதனை சந்தித்து கொண்டிருக்கிறேன், என்ன செய்யறதுன்னு தெரியல, குழம்பி போயிருக்கிறீர்களா? வேதனையோடு இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நான் உன்னை விருத்தி அடைய பண்ணுவேன், உன்னை விருத்தி அடைய பண்ணுவார். அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி. ஆம் பிரியமான, நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு முற்பிதாக்களுக்கு ஆண்டவர் ஆணையிட்டபடியே நிச்சயமாய் உங்களை விருத்தி அடைய பண்ணுவார். உன்னை வாளாக்காமல் தலையாக்க, நீ கீழாகாமல் மேலாவாய். நம்மை உயர்த்துகிறவர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் லிஃப்ட் பண்ணுகிறவராக இருக்கிறார், நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாய் உயர்த்தப்படும். உங்கள் வாழ்க்கை உயர்த்தப்படும். சோர்ந்து போகவே வேண்டாம். ஹல்லேலூயா. ஓ, உங்களை ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் வருமானம் குறைவாய் காணப்படலாம், என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, ஐயோ இருக்க இருக்க அப்படியே எல்லாமே குறைந்து போயிருக்குதே. ஆண்டவர் குறைவை நிறைவாய் மாற்றுகிறவர். ரெண்டு மீன் ஐந்து அப்பத்தை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு போஷித்து மீதி துணிக்கைகள் எடுக்க வைத்த தேவன் நம்முடைய தேவன். நிச்சயமாக பாருங்கள் பிரியமானவர்களே, இந்த மாதத்திலிருந்து கர்த்தர் உங்களை விருத்தி அடைய பண்ணுகிறவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு செழிப்பை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மை உண்டு பண்ணுகிறவராகவே இருக்கிறார். உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையில், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில், உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தில், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை உயர்த்தி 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 உங்களை பலுகி பெருகி நன்மையினால் நிரப்பப் போகிறார். உன் வாயை விரிவாய் திற, அதை நான் நிரப்புவேன். விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணுங்க. கர்த்தர் என்னை வர்த்திக்க பண்ணுவார், என்னை விருத்தியாக்குவார். ஆண்டவர் என்னை விருத்தியாக்குவான்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். நிச்சயமாக என் வாழ்க்கை விருத்தியாக்கப்படும். உங்கள் குடும்ப வாழ்க்கை விருத்தியாக்கப்படும். உங்களுடைய சந்ததி விருத்தியாக்கப்படும். பிரியமானவர்களே, உங்களுடைய தொழில் விருத்தியாக்கப்படும். உங்களுடைய பிஸ்னஸ் விருத்தியாக்கப்படும். ஆமாம், நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் நம்முடைய தேவன் அதிகமாக செய்யும். உங்களுடைய புலம்பலை அவர் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிறவர். ரொம்ப புலம்பிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய புலம்பலை நிச்சயமாய் அவர் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிறார். நம்முடைய கண்ணீரை காண்கிறவர். உன் கண்ணீரை கண்டேன், உன் துக்க நாட்கள் முடிந்து போயின. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போயின. சோர்விலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறவர், பலவீனத்திலிருந்து விடுதலை தருகிறவர், பலத்தால் இடை கெடுக்கிறவர், பலத்தால் இடை கட்டி நிச்சயமாக பிளஸ் பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூணாம் வசனம் சொல்லுது, ஈசாக்கு ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். ஆம் பிரியமானவர்களே, பஞ்ச காலத்தில் ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்தான் சொல்லிப்பான். பஞ்ச காலத்தில் தான் கர்த்தர் சொன்ன தேசத்தில் கர்த்தர் எங்கே இருக்க அங்கே அந்த இடத்துல அவன் இருந்து கர்த்தர் காட்டின அந்த இடத்துல, தேவன் சொன்ன இடத்துல அவன் அந்த இடத்துல அந்த தேசத்தில், ஆம் பிரியமானவர்களே, பஞ்ச காலத்தில் அவன் விதைக்கிறான். அப்போ நூறு மடங்கு அவன் பலனை பெறுகிறான். பஞ்சம் எங்கே வேண்டுமானாலும் தலைவிரித்து ஆடட்டும், அவங்களுக்கே அப்படியே, நமக்கெல்லாம் என்ன ஆகுறது அப்படிலாம் இல்லை. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாய் மாற்றும்படியாய், உங்களை உயர்த்தும்படியாய், உங்களை விருத்தியடைய பண்ணும்படியாய், உங்களை செழிப்பாய் மாற்றும்படியாய் கர்த்தர் விரும்புகிறவராயிருக்கிறார். அவர் விரும்புகிறார் உங்களை உயர்த்தும்படியாய், உங்களை விருத்தியடைய பண்ணுகிறவராயிருக்கிறார். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை மாறும் பிரியமானவர்களே. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாம் ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிற பொழுது அதிலே யாக்கோபு தன்னுடைய மாமனிடத்திலே வேலை செய்கிறான். தன்னுடைய தாய் மாமன், தன்னுடைய மாமனார் லாபானிடத்திலே அவன் வேலை செய்கிறான். பத்து முறை அவன் சம்பளத்தை அவனுக்கு மாற்றுகிறான். கடின உழைப்பாளி யாக்கோபு, கடின உழைப்பாளியாக இருக்கிறான். அவன் கடினமாய் உழைக்கிறான். அப்படி அவன் அங்கே உழைக்கிற பொழுது அதற்கேற்ற பலன் அவனுடைய வாழ்க்கையில் கிடைக்கல பிரியமானவர்களே. ஆனால் அவன் வேலை செய்கிற அந்த இடத்துல, உழைக்கிற அந்த இடத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதம் அங்கு தங்கி இருக்கிறது. லாபான் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். யாக்கோபு நிமித்தம் லாபான் ஆசீர்வதிக்கப்படுகிறான். நீங்கள் ஒரு இடத்துல போய் வேலைக்கு சேர்றீங்களா சேர்றீங்களா அந்த இடம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக மாறும். சில பேர் சொல்ல கேட்டிருக்கிறேன், அந்த இடம் அந்த கம்பெனி நல்லா தாங்க ஓடிக்கிட்டு இருந்துச்சு, நான் போய் சேர்ந்து கொஞ்ச நாள் நல்ல சம்பளம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அந்த கம்பெனியை ரன் பண்ண முடியல, இழுத்து மூடிட்டாங்க. அது ஆசீர்வாதம் அல்ல. சில இடங்களை பார்த்துருக்கிறேன், சில கடைகளை பார்க்கும் பொழுது எத்தனையோ பேர் அந்த கடை மாறி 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 வந்து அந்த இடத்துல கடை வச்சு பார்ப்பாங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஓடுற மாதிரி இருக்கும். மூணு மாதம் மீந்து போனால் ஆறு மாதம், அதுக்கு மேலே அவங்களால அங்கே ரன் பண்ண முடியாது. நல்ல பெரிய பில்டிங், நல்ல வசதி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனாலும் அங்கே அவங்க வியாபாரத்தை செய்ய முடியாமல், தொழிலை செய்ய முடியாமல் நஷ்டம், இழப்பு, வேதனை அங்கே. இங்கு நாம் பார்க்கிற பொழுது யாக்கோபு நிமித்தம் தேவன் லாபானை ஆசீர்வதிக்கிறார்.
லாபான் சொல்லுகிறான், ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழுல, அப்பொழுது லாபான், உன் கண்களில் எனக்கு தயை கிடைத்ததேயானால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். பாருங்க, லாபான் சொல்லுகிறான், கர்த்தருடைய பிள்ளை நிமித்தம், உங்கள் நிமித்தம் உங்கள் வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், உங்களுடைய சபை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், உங்களுடைய தொழில் ஸ்தாபனம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அந்த இடம் ஸ்கூலாக இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும், அல்லது ஒரு கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை வியாபார ஸ்தலமாக இருக்கட்டும், அது நீ போ நீங்கள் போய் அங்கே வேலைக்கு சேர்றது நிமித்தம், நீங்கள் அங்கே இருப்பது நிமித்தம் அது அங்கே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுது லாபான் சொல்கிறான், உன் சம்பளம் என்னதென்று எனக்கு சொல், நான் அதை தருவேன் என்றான். அதற்கு அவன், நான் உம்மை சேவித்த விதமும் உம்முடைய மந்தை என்னிடத்தில் இருந்த விதமும் அறிந்திருக்கிறீர். நான் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகியிருக்கிறது. இனி நான் என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்பொழுது என்றான். நான் வரத்துக்கு முன்னால் உனக்கு கொஞ்சம் தான் வருமானம் இருந்தது, உன்னோட பிளெஸ்ஸிங் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்பொழுதோ கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகியிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, யாக்கோபு நிமித்தம் லாபான் ஆசீர்வதிக்கப்படுகிறான். உங்களுடைய நிமித்தம் உங்களுடைய ஓனர் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், உங்களுடைய கம்பெனி பாஸ் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், உங்கள் கம்பெனி ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அப்போ கம்பெனி ஆசீர்வதிக்கப்பட்டுட்டா நல்ல சம்பளம் தருவாங்க, வருமானம் உண்டாகும், லாபம் உண்டாகும். யோசிச்சு பாருங்கள், அங்கே ஒரு வளர்ச்சி உண்டாக வேண்டும். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர் இருக்கிறார். உங்கள் மூலமாய் அங்கே ஒரு ஆசீர்வாதம் சொல்லி யாக்கோபு நிமித்தம் கர்த்தர் லாபானை ஆசீர்வதித்தான்னு சொல்லி லாபான் அறிந்து கொண்டான். அப்படியாக நீங்கள் அங்கே வேலை செய்கிற நிமித்தம், நீங்கள் அந்த ஊழியத்தை செய்கிறது நிமித்தம், நீங்கள் அந்த சபைக்கு உடன் ஊழியராக இருக்கிறது நிமித்தம், அந்த சபைக்கு நீங்கள் தலைவராக இருக்கிறது நிமித்தம் கர்த்தர் அந்த சபை, அந்த குடும்பத்தை, அந்த தொழில் ஸ்தாபனத்தை, அந்த கல்லூரி ஸ்தாபனத்தை, அந்த கல்வி ஸ்தாபனத்தை, அந்த வியாபார ஸ்தலத்தை கர்த்தர் பிளஸ் பண்ணுகிறவராக இருக்கிறார், ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அது நிமித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே வருமானம் பெருகும், லாபம் பெருகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அப்போ லாபான் சொல்லுகிறான் யாக்கோபிடத்தில், உன்னை ஆசீர்வதித்ததுனால உன் நிமித்தம் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஏ லாபான் யாக்கோபிட சொல்கிறான், நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்றான். யாக்கோபு, நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை, நான் சொல்லுகிறபடி நீர் எனக்கு செய்தால் உம்முடைய மந்தையை திரும்ப மேய்த்து காப்பேன். எவ்வளோ உனக்கு சம்பளம் தரணும், நான் எவ்வளோ தரணும்னு கேட்கும்போது, நான் சொல்கிறபடி நீங்கள் செய்யுங்க, அப்போ நான் திரும்ப உன் மந்தையை மேய்ப்பேன்.
ஆமாம், நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு ஒருவேளை பார்ட்னராக கூட ஆண்டவர் சேர்க்கலாம். ஆம் பிரியமானவர்களே, திரும்ப நான் செயல்படுவேன், என் நிமித்த கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சொல்லுங்க. யாக்கோபு சொல்கிறான், நான் இன்றைக்கு போய் உம்முடைய மந்தைகளை எல்லாம் பார்வையிட்டு அவைகளில் புள்ளியும் வரியும் கருப்புமுள்ள செம்மறியாடுகளையும் வரியும் புள்ளியும் புள்ளியும் உள்ள வெள்ளாடுகளையும் பிரித்து விடுகிறேன். அப்படிப்பட்டவைகள் இனி எனக்கு சம்பளமாய் இருக்க கடவுது. பாருங்கள், யாக்கோபு சொல்கிறான், எனக்கு சம்பளம் பணமாக உன்னால் கொடுக்க முடியாது, மாறாக அந்த ஆடுகளில் ஆட்டை எனக்கு பிரித்து கொடு, சம்பளமாய் கொடு. ஏன்னா ஆடு பலி பெருகும் பொழுது அந்த ஆட்டில் அவனுக்கு பங்கு, உழைப்பில் பங்கு. ஆம் பிரியமானவர்களே, எப்படி சொல்கிறான்? புள்ளியும் வரியும் கருப்பும் இல்லை. புள்ளி இருக்குமா, வரி இருக்குமா? அது கருப்பு நிறம் இல்லை செம்மறி ஆடா. வரியும் புள்ளியும் இல்லை வெள்ளாடு. யோசிச்சு பாருங்களேன். அப்படி புள்ளி ஒரு டாட் கோடு இப்படி ஆடை பார்க்க முடியுமா? புள்ளியும் வரியும் உள்ள கருப்பு ஆடா. அப்படி கருப்பாக இருக்க முடியுமா? புள்ளி இருக்குது, வரி வேற ஒரு கலரில், கருப்பு ஆடு. அப்படிப்பட்ட செம்மறி ஆடா. யோசிச்சு பாருங்களேன். அடுத்து வெள்ளாட்டை குறித்து சொல்கிற, வரியும் புள்ளியும் உள்ள வெள்ளாடு. வரி போ கோடு போட்டிருக்கு, புள்ளி உள்ளதாக இருக்குது, இப்படிப்பட்ட வெள்ளாடு. இது மட்டும் எனக்கு சம்பளமாக இருக்கட்டும். பெரும்பாலும் புள்ளி வரி கருப்பு கலர் பார்க்கலாம், வெள்ளை கலர் பார்க்கலாம், அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த புள்ளி கோடு இதெல்லாம் நம்ம பார்க்க, வரி உள்ளதெல்லாம் பார்க்க முடியாது பெரும்பாலும். இதை சொன்னதும் லாபானுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. இது முடியாத ஒரு காரியம். ஓகேப்பா, அப்போ இப்படி இருந்தால் அப்போ நீ எடுத்துக்கிறியா, சரி அதை எடுத்துக்க லாபான்னு சொல்லுகிறான். ஏன்னா பெரும்பாலும் அப்படி வரவே சான்ஸ் இல்லை. யோசிச்சு பாருங்க. அப்படியே இனிமேல் என் சம்பளமாகிய இவற்றை நீர் பார்வையிடும்போது என் நீதி விளங்கும். புள்ளியும் வரியும் இல்லாத வெள்ளாடுகளும் கருப்பான செம்மறி ஆடுகளும் என் வசத்தில் இருந்தால் அவைகளெல்லாம் என்னால் திருடை கொள்ளப்பட்டவர்களாய் எண்ணப்படும் என்றான். அதற்கு லாபான், நீ சொன்னபடியே ஆகட்டும்னு சொன்னான். ஆம் பிரியமானவர்களே, அப்படியாகவே சொன்ன பிரகாரமாகவே கர்த்தர் அவனுக்கு யாக்கோபுக்கு ஞானத்தை கொடுக்கிறார். சொப்பனத்தில் காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். எப்படியெல்லாம் ஆண்டவர் காரியங்களை லாபானுக்கு யாக்கோபுக்கு வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். அப்படி ஆண்டவர் சொன்ன காரியத்தின் பிரகாரமாகவே யாக்கோபு செயல்படுகிறான். அங்கு அவன் சொன்ன பிரகாரமாகவே அந்த ஆடுகள் அவனுக்கு வருகிறது. ஆடுகள் பொழிகிற பொழுது அவன் திடகாத்திரமான ஆட்களை ஆடுகளை அவன் வைத்து அதை பொழிய வைத்து தனக்கேற்ப அவன் அதை மாற்றுகிறான். பிரியமானவர்களே பாருங்கள், பிரித்து வைக்கிறான். லாபானுடைய ஆடு தனியாகவும் இவனுக்கு உண்டான ஆடுகள் தனியாக வைத்து அப்படியே செயல்படுகிறான். பின்பு யாக்கோபு பச்சையாக இருக்கிற புன்னை, வாதுமை, அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி பட்டையை உரித்து தான் உரித்த கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் வாய் கால்வாய்களிலும் தொட்டிகளிலும் ஆடுகளுக்கு எதிராக போட்டு வைப்பான். ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது பொழிவதுண்டு. ஆடுகள் அந்த கொப்புகளுக்கு முன்பாக பொழிந்தபடியால் அவைகள் கலப்பு நிறமுள்ளதும் புள்ளியுள்ளதும் வரியுள்ளதுமான குட்டிகளை போட்டது. இந்த ஆடு ஆட்டுக்குட்டிகளை யாக்கோபு பிரித்து கொண்டு ஆடுகளை லாபானுடைய மந்தையிலிருந்து கலப்பு நிறமானவைகளும் கருப்பா கருப்பா கருப்பான எல்லாவற்றையும் எதிராக நிறுத்தி தன் ஆடுகளை லாபானுடைய மந்தையோடு சேர்க்காமல் தனியாக வைத்துக்கொள்வான். பலத்த ஆடுகள் பொழியும் பொழுது அந்த கொப்புகளுக்கு எதிரே பொழியும்படி யாக்கோபு அவைகளை அந்த ஆடுகளின் கண்களுக்கு முன்பாக கால்வாய்களே போட்டு வைப்பான். பலவீனமான ஆடுகள் பொழியும் போது அவைகளை போடாமல் இருப்பான். அதனால் பலவீனமானவைகள் லாபானையும் பலமுள்ளவைகள் யாக்கோபையும் சேர்ந்தன. இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான். யோசிச்சு பாருங்க, கர்த்தர் அப்படியாய் ஆசீர்வதித்தார். யாக்கோபை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, நீங்கள் கேளுங்க, இன்னைக்கு கேளுங்க, ஆண்டவரே நான் அந்த வேலையை செய்வதற்கு எனக்கு ஞானத்தை கொடுங்க, எனக்கு புத்தியை கொடுங்க, விவேகத்தை கொடுங்க, என்னை பிளஸ் பண்ணுங்கப்பா. நான் ஞானமாய் செயல்பட, நான் திறமசாலியாய் செயல்பட. ஆம், பெசலேற்கு உற்றிய ஞானத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். எல்லா வேலையும் ஞானமாய் செய்ய, திறம்பட செய்ய அவர் பெசலேருக்கு விசேஷ ஞானத்தை ஊற்றுகிறார். யாக்கோபுக்கு அந்த ஞானத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். பிரியமானவர்களே, அப்படியே நீங்கள் வேலை செய்வதற்கு, தொழிலை செய்வதற்கு, வருமானத்தை பெருக்குவதற்கு, அவர் விஷய படிப்பதற்கு விசேஷமான ஞானத்தை கர்த்தர் கொடுத்து உங்களை விருத்தி அடையப்படுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். யாக்கோபு நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஈசாக்கு நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அப்படியாக கர்த்தர் உங்களையும் இந்த மாதத்திலே நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, அப்படியே ஜெபிக்கலாமா? அப்படியே கண்களை மூடலாம். கர்த்தாவே, இந்த மாதத்திலே உம்முடைய பிள்ளைகளை, உம்முடைய ஊழியக்காரரை மனதார வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த மாதத்திலே இந்த தொழிலாளர் தினத்தை கொண்டாடுகிற இந்த மாதத்திலே கர்த்தாவே, உழைக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு கர்த்ததாமே நிறைவே ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கையிட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீரே. கையின் பிரயாசங்களை நீ சாப்பிடுவாயின்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, அவன் விருத்தி அடைவான்னு சொல்லிடுறான் ஆண்டவரே. கர்த்தர் இப்படி உன்னை விருத்தி அடைய பண்ணுவேன்னு சொல்ல வார்த்தை பிரகாரம் ஆண்டவரே, அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தி அடைய பண்ணுவார். இந்த வாக்கு தத்தம் உன்னுடைய பிள்ளைகள வாழ்க்கையிலே பலிக்கட்டும் ஆண்டவரே. எந்தெந்த காரியத்திலே நம்முடைய பிள்ளைகள் தோய்ந்து போயிருக்கிறார்களோ, குறைவுபட்டு காணப்படுகிறார்களோ, அந்த காரியங்களிலே கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை விரு அந்த விருத்தி அடைய பண்ணுவீராக ஆண்டவரே. உங்களுடைய சந்ததி விருத்தி அடையட்டும், தொழில் விருத்தி அடையட்டும், குடும்பம் விருத்தி அடையட்டும் ஆண்டவரே. வேலை விருத்தி அடையட்டும், வேலை ஸ்தாபனம் தொழில் ஸ்தாபனம் விருத்தி அடையட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு க ஊழியம் விருத்தி அடையட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை விருத்தி அடையட்டும் ஆண்டவரே. படிப்பு விருத்தி அடையட்டும் ஆண்டவரே. எந்தெந்த காரியத்திலே அப்பா நம்முடைய பிள்ளைகள் நன்மை எதிர்பார்த்துக்கிறார்களோ எல்லா காரியத்தையும் விருத்தி அடைய பண்ணுங்க. நம்முடைய பிள்ளைகளுடைய சம்பளம் உயர்த்தப்படட்டும் ஆண்டவரே. அப்பா சம்பளம் உயர்த்தப்படட்டும் ஆண்டவரே. லாபம் உயர்த்தப்படட்டும் ஆண்டவரே. வருமானம் உயர்த்தப்படட்டும் ஆண்டவரே. அப்பா நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அப்பா குழந்தை பாக்கிய குழந்தை பாக்கியத்தை தந்து அந்த சத்து சந்ததியை விருத்தி அடைய பண்ணுவீராக ஆண்டவரே. கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. சகல ஞானத்தினால் நிரப்புங்க, புத்தியினால் நிரப்புங்க, விவேகத்தினால் நிரப்புங்க, உங்கள் அபிஷேகத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. உங்களுடைய வல்லமையினால் நிரப்புங்க, உங்களுடைய பிரசன்னத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. உங்களுடைய கரம் உடைய பிள்ளைகளோடு ஒவ்வொரு நாளும் இருந்து கரம் பிடித்து நடத்தி ஆசீர்வதிப்பதாக. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்களுடைய பிள்ளைகளை நீர் விருத்தி அடைய பண்ணுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லா துதி ஸ்தோத்திரத்தையும் கனத்தையும் மகிமையும் செலுத்துகிறேன். இயேசு சார்ந்து ஜெபிக்கிறோம் சொல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் இந்த மாதத்தில் விருத்தி அடைய பண்ணுவார். ஆமென்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். இந்த நிகழ்ச்சி மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகள் மற்றும் உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய முகவரி: அக்னி கிறிஸ்தவ தேவ சபை, எண் இருபத்தி ஒன்று, Sakthi Nagar, Yesuadiyan avenue, taluka office அருகில், Thiruvanaikovil, Trichy ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 ஐந்து, Tamil Nadu, India. ஜெபம் மற்றும் ஆலோசனைக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஐந்து நான்கு ஆறு ஐந்து ஆறு எட்டு மற்றும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம். மின்னஞ்சல் முகவரி F C M prayer tower at Gmail dot com. எங்களது இணையதளம் W W W dot fire Christian ministries dot O R G.